திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேல் பரிவேல் அணி என பாடும் பணியே பணியாருள்வாய்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் மாமுகனை தெருவில் ஆடும் தனியதை தரனே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த
ஸ்ரீமந்த் ஸ்ரீமத் குமரகுருதாச தாச சுவாமிகள் அருளிய பகைக்கடிகள்.
பகை கடிதல். ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பகை கடிதல். இந்த திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பத்தி பிறங்க பாடுவார். திருமயில் செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர்.
பரமனை பரமனை தரிசிப்பர் வெல்லுவர்.
இந்த பாட்டை காலையிலையும் மாலையிலையும் ஆசார ரீதியாக, ஆசார ரீதியானா என்ன, குளிச்சு சுத்தமாக சொல்லுவாங்க இல்லையா, அங்கம் துலக்கி திருநீர் பூசி முருகப்பெருமானையே சிரத்தையாக நினச்சி இந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கெல்லாம் அப்படியே சிவபெருமான்
மலையிலே பகை முருகன்
முருகப்பெருமான் மயில் மேலே வந்து காட்சி கொடுப்பாருன்னு சொல்கிறாரு. காட்சி கொடுப்பார்ல, தரிசிப்பாங்கன்றார். அவங்கள அவங்க தரிசிப்பாங்க அப்படின்றாரு. காட்சி கொடுக்கறது வேற, தரிசிக்கிறது வேற.
பகை வெல்லுவர்.
முருகா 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 முருகா. நாம் இப்போ இந்த பகை கடிதலை பாடல் விளக்கத்தோட நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம்.
திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மயிலே கொணர்தியும் இறைவனையே.
திருவளர் சிவைகரமருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருந்தபும் ஒளியுருவே என நினை என எதிரே குரு புகழ் முதல் மயிலே கொணர்தியும் இறைவனையே.
இந்த பாடலுக்கான விளக்கம். தெய்வத்தையும் தெய்வத்தன்மையும் அழகும் மிகுகின்ற ஒளியுருவு உடையவனே, பார்வதியின் திருக்கரத்தில் அமரும் அழகனே, அருமையான வேதங்கள் போற்றும் திருவுருவானே,
அழகும் மிகுகிற ஒளியுருவம் உடையவனே, பார்வதியின் திருக்கரத்தில் அமரும் அழகனே, அருமையான வேதங்கள் போற்றும் பரமதி தவசிகள் வணங்கும் மேனியே
தவசிகள் வணங்கும் தவமேனியனே, அஞ்ஞான இருளை போக்கும் ஞான ஒளி வடிவமுடையவனே, ஞான ஒளி வடிவமுடையவனே என்று தியானிக்கும் என் எதிரில் பறவைகட்கெல்லாம் தலையாய மயிலே உன் நாயகனை கொண்டு வருவாயாக.
இருளை போக்கும் ஞான ஒளி வடிவுடையவனே என்று இவனே பறவையெல்லாம் தய மயிலே இதனை கொண்டு வருவாயே.
எவ்வளோ அருமையாக பாடிருக்கார் பார்த்தீங்களா? பறவைகளுக்கெல்லாம் தலைமையான மயிலே என் முருகப்பெருமானை கூட்டின்னு வா அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருக்காரு.
பறவை
இப்போ நாம் மறுபடியும் பாடுவோம். நீங்கள் தினந்தோறும் செய்ய வேண்டியது பகை கடிதல்னு போட்டிருக்காரு, சும்மா இல்லை, அப்படி கடிகிறார். அந்த அந்த பகையே வரக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்ற நல்ல எண்ணத்தில் நம்ம
நம்மளுக்கு அருளிக்கிறார்.
குமர குருதாச சுவாமிகள் இந்த காலத்தில் எல்லாரும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு பிடிச்சிக்கின்னு அலையிறாங்க.
பத்து பாடல்
இதெல்லாம் ட்ரெண்டிங் இல்லை. முருகப்பெருமான் எப்பயோ தோணினவர், நேற்று வந்தவரா இன்னைக்கு வந்தவரா? காலகாலந்தொட்டு இருக்கிறவர். சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் அந்த நெருப்பு பொறியில் பிறந்தவர், ஆறு தாமரை மலர்களில் மலர்ந்தவர்.
மலர்ந்த
நாங்கள்லாம் இந்த ட்ரெண்டிங்க்கு சாமி கும்பிட்றவங்களாம் கிடையாது. எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் குழந்தையிலேருந்து முருகனை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. ஒரு சின்ன மன வருத்தம் காரணமாக என்னுடைய நாற்பத்தஞ்சு வயசில் முருகப்பெருமான் மேலே கோச்சிக்கிட்டு அவங்க அப்பாவையே சரணாகதி அடைஞ்சிட்டேன். அம்மா வாண்டியே இருந்தேன். அப்பாவை சரணாகதி அடைஞ்ச உடனே திருப்பி கொண்டு வந்து நீ தவறாக புரிஞ்சுக்கிட்ட.
சிவபெருமானுக்கு
இப்போ தான் எனக்கு இதெல்லாம் படிக்க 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 தான் எனக்கு ஒவ்வொன்றா புத்தி கொடுக்குறாரு. அப்படியே அந்த சுப்பிரமணிய புஜங்கம் பாடின ஆதிசங்கரருக்கு சொன்னார் பாருங்க, போயிட்டு அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதான்னு வந்துட்டாராம்.
அப்புறம் பாடாதே வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் நீ வா, நான் தான் அது அப்படின்னு சொல்லி பாட வச்சாராம். அந்த மாதிரி நான் வெறுத்து மனம் வெதும்பி சிவபெருமானாண்டியே போயிட்டேன். முழுக்க முழுக்க எங்கள் அப்பனாண்டியே அடிமை ஆயிட்டேன்.
தேவர
அப்போ நம்ம இப்போ இது என்ன பண்ணுறது யோசிச்சுன்னு இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் பாடிக்கின்னு இருக்கும்போது எங்கள் அப்பா
திருப்புகழை பாடு.
திருப்புகழ் பாடுனார்.
சூப்பர்.
நான் தான் அவர் மேலே கோபமாகறனே, கும்பிடுவேன், அவ்வளோ வந்து மனம் உருகி கும்பிட மாட்டேன். நான் கோபமாகறனே, நான் இது வந்து வேற இல்லாமல் நான் தான் உன்னையே பாடிக்கிட்டு இருக்கேனப்பா, அப்பனை பாடினேன் இப்போ என்ன சுப்பனை பாட சொல்கிறேன், பாடின வாய் தானே அப்படின்னுட்டு இருந்தாலும் விடவே இல்லை. திருப்புகழை பாட வச்சார்.
ஓட்டக்காவலை
திருப்புகழ்னா எனக்கு என்னன்னே தெரியாது, திருப்புகழை பாட வச்சார். அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளை அறிமுகப்படுத்தி, pamban swamigal எனக்கு யாருன்னே தெரியாது, அவர் எங்கே பிறந்திருக்காரு, என்ன வளர்ந்தார், எப்படி இருந்தார், எதுவுமே எனக்கு தெரியாது.
கந்தர் அணி கந்தர் அணி கந்தர் அணி ஏறு தேர்
அதையெல்லாம் எட்டுன்னு வந்து என் கண்ணில் காமிச்சு இதையெல்லாம் பாடு அப்படின்றாரு. இதெல்லாம் லேசில் நடக்கிறதா? எனக்கு அரி நமோத்து சிந்தம்னா என்னான்னு தெரியாது.
அப்படி இருக்கிறேன்னா இதையெல்லாம் கொண்டு வந்து பாடுறேன்னா இது இறையருளால் தான் நடக்குது. இது எங்கள் அப்பா முருகப்பெருமான் வேண்டி விரும்பி எனக்கு கொடுத்த பணி. நான் எங்கள் அப்பனை சிவபெருமானை வேண்டி விரும்பி செய்த பணி இது. முருகப்பெருமானே எனக்கு வந்து கொடுத்த பணி.
கொடுத்த பணி.
இதை நீ பாடுன்னு எங்கள் அப்பா எனக்கு ஆணையிடுறார். இப்போ இதெல்லாம் கொண்டு வந்து போடுறேன். ஒவ்வொன்றா சொல்லியிருக்கார் பாருங்க. நம்ம அருணகிரிநாதர்லாம் எ எவ்வளவோ வருஷங்களுக்கு ஆகிப்போச்சு. இப்போ அகத்தியரும் அருணகிரிநாதரும் ரெண்டு பேரும் கூட வந்து முருகப்பெருமானும் கூட வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு
முருகப்பெருமானை சாமிக்கு அருளி அருளி செய்தாங்க இருக்காங்க நூறு வருஷத்துக்கு முன்ன.
உபதேசம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ நம்ம கூட இருந்து மறைஞ்சவர் தொண்ணூறு ஆண்டுகள் தான் ஆகுது. அப்போ எவ்வளோ கிட்டக்க இருந்து முருகப்பெருமானை சேவிச்சவர் இருக்கார் பாருங்க, நேரடியாக பார்த்தவர் இருக்கார் பாருங்க.
இருந்துக்கிறாங்க.
ஆகையினால தொழுவோம், நம்ம நம்பிக்கையோடு பாடுவோம், படிப்போம். இதை எந்த ஒரு வியாபார நோக்கத்தோடலாம் பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா நான் சிவபக்தன், விடாத எங்கள் அப்பனையே காலை கட்டிக்கிட்டு இருக்கிறவன். இதை வந்து சொல்கிறேன்னா இப்போ எவ்வளோ ஒரு உருக்கமாக எங்கள் அப்பா இதை இந்த பணியை செய்ய சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். இது வந்து வியாபாரம் கிடையாது, யாரும் சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க அவங்க உணர வேண்டியது. இவருக்கு யாரும் ஏஜென்ட்டுகள்லாம் கிடையாது. நேரடி தெய்வம், நேரடியாக போய் கும்பிடலாம். இதுக்கு யாருடைய சப்போர்ட்டும் தேவை கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே அன்பு வைக்கிறீங்களோ, நாம் ஒரு அடி எடுத்து வச்சா நம்மளை நோக்கி பத்து அடி எடுத்து வைப்பார்.
அன்பு வைக்கிறாங்க. பத்தடி
பத்து அடின்றது என்ன, அவங்க பத்து அடி வச்சா எவ்வளவோ ஆயிரங்க அடி. நாம் ஒரு அடி எடுத்து வச்சா ஒரு அடி தான், அது அவங்களுக்கு எல்லளவு கூட கிடையாது.
ஆண்ட மலர்ல
அந்த மாதிரி அருமையான பதிகங்களை எல்லாம் உங்களுக்கு எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இது இறைவனுடைய திருவருள். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். வழி விட்டு விலகி நில்லுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க கிளிக் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவளர் சுடருருவே, சிவைகரம் அமருருவே, அருமறை புகழுருவே, அறவர்கள் தொழுமுருவே, இருள் தபும் ஒளியுருவே, எனை நினை எனதெதிரே, குருகுகன் முதன்மயிலே, கொணர்தியுன் இறைவனையே. திருவளர் சுடருருவே, சிவைகரம் அமருருவே, அருமறை புகழுருவே, அறவர்கள் தொழுமுருவே.
இருள் தவும் ஒளியுருவே என நினை என எதிரே குருகுகன் முதன்மையிலே கொணர்தியுன் இறைவனையே திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே திருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தவும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன்மையிலே கொணர்தியுன் இறைவனையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது மொத்தம் பத்து பாடல்கள், பத்து பாடல்களை கொடுத்துருக்காரு.
பாடல்கள்
நான் இந்த பாடல்களை இது சேர்த்து எழுதுனது நம்ம பதம் பிரித்த பாடலை இப்போ நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க.
பாடல் பாடல் விளக்கம்.
முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பெற்று நமக்கு எங்கே போனாலும் பகைதான். ஒரு வேலையில் போனாலும் பகைதான். ஏதாவது நம்ம செய்ய போனால் நம்ம செய்கிறது அவனுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா அங்கே ஒரு மனஸ்தாபம் வளரும். அந்த மாதிரி எந்த இடத்துலையும் நம்ம பழகிற பக்கத்தக்கத்து வீட்டிலேருந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பகை தான் வரும். அந்த பகையெல்லாம் கடிகிறார். சாதாரணமாக சொல்லலை, பகை கடிதல் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த பகை கடிதலை பாடி அந்த மயில் மேலே வரும் வாகனனை நம்ம நினைப்போம். மனமுருகி முருகப்பெருமானை வணங்குவோம். அவனுடைய திருவருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் திருவடியே சரணம்.
சுவாமிகள் திருவடிகளே
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சி.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.